சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் லெபனோனை நோக்கி படையெடுக்கும் இஸ்ரேல் எல்லைகளை விட்டு தப்பியோடும் மக்கள் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. விரிவாக பார்ப்போமானால், லெபனானுடனான வடக்கு எல்லையில் இஸ்ரேல் ஒரு தாக்குதலுக்கு தயாராக உள்ளது என்றும் அவர்கள் ஹிஸ்புல்லாவை அழிப்பதில் ஒரு முடிவுடன் இருப்பதாகவும் இஸ்ரேலிய தலைமை தளபதி கூறியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஹிஸ்புல்லா இயக்கம் மோதலை விரிவுபடுத்த விருப்பமில்லை எனவும், ஆனால் அதன் போர் மூலமானால் எதிர்த்து போராட தயாராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. காசா போருக்கு இணையாக நடத்தப்பட்ட ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் சமீபத்திய நாட்களில் தீவிரமடைந்துள்ளது. மேலும் பெரிதும் ஆயுத பலம் பொருந்திய இரு விரோதிகளுக்கு இடையில் இன்னும் பரத்த மோதல் வெடிக்கக்கூடும் என்ற கவலையும் ஏற்படுத்துகிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வடக்கில் ஒரு தாக்குதலுக்கு செல்ல தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவ தளபதி ஹெர்சி ஹலேவி தெரிவித்தார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் இரண்டாயிரத்தி ஆறில் போரை நடத்தியதிலிருந்து மிக மோசமாக உள்ளது. மேலும் எல்லையின் இருபுறமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். தொடர்ந்து சண்டைக்கு நாங்களும் தயார், நெதன்யாகு பகிரங்க அறைகூவல் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் வடக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த நடவடிக்கைக்கு தயாராக உள்ளது என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு லெபனான் எல்லையில் உள்ள கிரியாத் ஸ்மோனாவுக்கு விஜயம் செய்த போது எச்சரித்தார். அங்கு ஐடிஎஃப் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு இடையிலான சண்டை சமீபத்திய நாட்களில் கணிசமாக அதிகரித்துள்ளது. எங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும் என்று யார் நினைத்தாலும் நாங்கள் எங்கள் கைகளை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருப்போம் என நினைப்பது ஒரு பெரிய தவறு என்று நெதன்யாகு கூறுகிறார். இந்த வார தொடக்கத்தில் வடக்கு இஸ்ரேலில் பெரிய தாக்குதல்கள் உருவாகின. அவற்றில் சில ஹிஸ்புல்லா ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் ஏற்படுத்தப்பட்டவையாகும். மேலும் நெதன்யாகு பிரிகேட் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதின் ஐடிஎஃப் படைகளையும் சந்தித்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் அமெரிக்க அதிபர் சந்திப்பு பிரான்சில் நேட்டோ குழுமத்தில் புதிய அத்தியாயம் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பிரான்சின் நார்மண்டியில் அமெரிக்க ஜனாதிபதி பைடன் உக்ரைனிய தலைவர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்திப்பார் என்று வெள்ளை மாளிகை செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. அவர் நார்மண்டியில் இருக்கும்போது ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் கலந்துரையாட அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் ஏர்போர்ஸ் மாநாடு ஒன்றில் செய்தியாளர்களிடம் கூறினார். பின்னர் இத்தாலியில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் ஜெலன்ஸ்கியை மீண்டும் சந்திக்க பைடனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் சுவிட்சர்லாந்தில் ஜூன் பதினைந்து தொடக்கம் பதினாறு வரை நடைபெறும் உக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி கலந்து கொள்ள மாட்டார் என்று அவர் மேலும் கூறினார். பயிற்சி நோக்கங்களுக்காக உக்ரைனுக்கு அமெரிக்க ராணுவ ஆலோசகர்களை அனுப்புவது குறித்து பைடன் பரிசீலிப்பாரா என்று கேட்டதற்கு சல்லிவன் உக்ரைனில் உக்ரைனியர்களுக்கு பயிற்சி அளிக்க அமெரிக்க ராணுவ ஆலோசகர்களையோ அல்லது துருப்புக்களையோ பயிற்சியாளர்களையோ அனுப்ப நாங்கள் திட்டமிடவில்லை என கூறினார். இருப்பினும் உக்ரைனுக்கு ஆயுதங்களின் தொடர்ச்சியான ஓட்டம் தேவை, நாங்கள் அவர்களுக்கு வழங்கப் போகிறோம் என்று சல்லிவன் மேலும் கூறினார். பைடன் கடந்த வாரம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்குள் தாக்க அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்த ரகசிய ஒப்புதல் வழங்கினார். ஆனால் வடகிழக்கு உக்ரைனிய நகரமான கார்கிவ் அருகே மட்டுமே மே மாத தொடக்கத்தில் ரஷ்ய படைகள் நுழைந்து பின்னர் முன்னேறியுள்ளன.
தொடர்ந்து காசாவில் உருவாகும் புதிய படைப்பிரிவு, நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் சேவையில் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. காசா எல்லை சமூகங்களில் செயல்படும் ஒரு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவை உருவாக்குவதாக ஐடிஎஃப் அறிவித்துள்ளது. லோட்டார் என அழைக்கப்படும் இந்த அலகு திங்களன்று நிறுவப்பட்டுள்ளது. தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹெலோவியின் அறிவுறுத்தல்களின்படி குழுமம் செயல்படும். இந்த அலகு ஒரு லெப்டினன்ட் ஹர்னல் ரிசர்விஸ்டால் கட்டளையிடப்படும். முன்னர் சிறப்பு படைகளில் பணியாற்றிய காசா எல்லை சமூகங்கள் அல்லது அருகிலுள்ள நகரங்களில் வசிக்கும் மற்றும் திடீர் நிகழ்வுகளுக்கு தயாராக இருக்கும் இட ஒதுக்கீட்டாளர்களை கொண்டிருக்கும் என்று ஐடிஎஃப் கூறுகிறது. பிரிவு உறுப்பினர்கள் பகுதியின் சவால்களுக்கு குறிப்பிட்ட பயிற்சிக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று அது கூறுகிறது. நூற்றுக்கணக்கான படையினர் ஏற்கனவே லோட்டரில் பணியாற்ற விண்ணப்பித்துள்ளனர். மேலும் வரும் வாரங்களில் அவர்கள் பயிற்சியை தொடங்குவார்கள் என்று ஐடிஎஃப் கூறுகிறது. பிரேசிலில் நடுவானில் கவுண்ட விமானம், இரண்டு பேர் பலி என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பிரேசில் நாட்டின் சாண்டோ கோட்டரினா மாநிலத்தில் தனியாருக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த விமானம் நேற்று முன்தினம் மாலை மினாஸ் ஜெராய்ஸ் மாநிலம் கவர்னடார் வாலடேர்ஸ் நகரிலிருந்து சாண்டோ கேட்டரினா தலைநகர் புளோரியானா போலீஸ் நகர் நோக்கி சென்றது. இடாபோவா நகரின் அருகில் சென்றபோது விமானத்தை அவசரமாக தரையிறக்க அனுமதி கோரப்பட்டது. ஆனால் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயற்சித்த போது விமான நிலையத்தை தாண்டி மரங்கள் அடர்ந்த பகுதியில் விழுந்து நொறுங்கியது. இதில் விமானத்தில் இருந்த இரண்டு பேர் உயிரிழந்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து விசாரணை நடத்தப்படுகிறது. ஜாயம்வில்லி விமான நிலையத்துடன் விமானி தொடர்பு கொண்டு அவசரமாக தரையிறங்க முயற்சித்தது ஏன் என்பது குறித்து விமானப்படை விசாரித்து வருகிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.